வணக்கம், வாழ்க மகிழ்வுடன். இது சிபிஎல்லின் சிந்தனை களம். தினம் ஒரு திரவியம், மனதுக்கும் உடலுக்கும். மரண பயணத்தில் ஒரு மன ஒழுங்கு, இதுதான் இன்றைய தலைப்பு. அது என்ன மன ஒழுங்கு? எல்லாரும் நம்முடைய நிறைய மரண வீடுகளுக்கு போகிறோம். இந்த நிறைய அடக்க ஊர்வலத்துக்கெல்லாம் நம்ம கலந்துக்குவோம், சவ ஊர்வலங்கள்லாம் நம்ம கலந்துக்குவோம். பெரும்பாலான இடங்கள்ல நடக்கிறது இதுதான். அதில் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, அன்னைக்கு வந்த மாலை எல்லாத்தையும் பிச்சு ரோட்டில் எல்லார் மேலேயும் படுற மாதிரி தெளிச்சு விட்டு அந்த இலைகளை நாரை எல்லாத்தையும் தூக்கி தூக்கி வீசுவாங்க. அது கொஞ்சம் பெரிய மரணமாக இருந்தால் மூளைக்கு மூளை தெருவில் நாலஞ்சு இடத்துல வெடி வைப்பாங்க, பெரிய பெரிய வெடிகளாக வைப்பாங்க. இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. இதனால எவ்வளோ பெரிய ஆபத்துகள் விபத்துக்கள் நடக்குது அப்படிங்கிறத அங்கே போகிறவங்க புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. பணிக்கன் குப்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு. பண்ருட்டி கும்பகோணம் நெடுஞ்சாலையிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் உள்ளடங்கிய ஒரு ஊர். என்னுடைய நண்பர் ஒருத்தருடைய தாய் தந்தை இரண்டு பேரும் சில சில இடைவெளிகளில் இறந்து போனாங்க. அந்த மரணங்களுக்கு போயிருந்தேன். அந்த ஊரிலிருந்து ஒரு கட்டுப்பாடு, ஒரு ஒழுங்கு கடைபிடிக்கப்படுகிறது. என்னன்னா, அது யா எந்த மரணமாக இருந்தாலும் சரி, அந்த மரணத்துக்கு எல்லாரும் மாலை போடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இறுதி ஊர்வலம் அந்த கல்லறை தோட்டத்திற்கோ அல்லது சுடுகாட்டுக்கோ செல்லும் பொழுது ரோட்ல வந்து ஒரு பூ கூட சிந்தக்கூடாது. அந்த ஊர்வலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லா பூ மாலை எல்லாத்தையும் ஒரு வண்டியில வச்சு முன்னாடி எடுத்து போயிடுவாங்க. ஊர்வலம் அமைதியா போகும், வெடிலாம் வெடிக்க மாட்டாங்க. அவர்களுடைய ஒவ்வொருத்தருடைய வழக்கப்படி அந்த இறுதி அடக்கம்லாம் நடக்கும். அந்த எடுத்துட்டு போற மாலைகளை என்ன பண்றாங்கிறது தான் பெரிய விஷயம். அந்த கல்லறை தோட்டத்தில் இருக்கக்கூடிய அல்லது அந்த சுடுகாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கல்லறையிலையும் ஒரு ஒரு மாலையை போட்டு விட்டுருவாங்க. அது தெரிஞ்சவன் தெரியாதவன் சொந்தக்காரன் யார் பெரியவங்க சின்னவங்க எதுவுமே கிடையாது. எத்தனை மாலை இருக்கோ எத்தனை கல்லறைக்கு வருமோ அத்தனை கல்லறைக்கும் போட்டு விட்டுருவாங்க. ஒரு பூ கூட ரோட்ல சிந்தாது. இது மிகப்பெரிய ஒரு ஒழுங்குமுறையாக எனக்கு பட்டது. இதை வந்து எல்லா ஊர்லேயும் இருக்கிறவங்க, குறிப்பாக பெரிய நகரங்கள்ல, சென்னை போன்ற பெரிய நகரங்கள்ல இருக்கிறவங்க இதை கடைபிடித்தா எப்படி இருக்கும்? ஒரு மரண ஊர்வலத்தை மிகப்பெரிய கலேபரமாக மாற்றக்கூடிய நிகழ்ச்சிகள் தான் இங்க நடந்துகிட்டு இருக்குது. முதல்ல மாதிரி நம்முடைய ஊர்வலம் நடக்கிற பாதையெல்லாம் வந்து ரொம்ப விசாலமானது கிடையாது, ரொம்ப அமைதியான இடம் கிடையாது. நிறைய போக்குவரத்து நடக்கிற இடம், சிறு பிள்ளைகள், பெரியவர்கள், முதியவர்கள் என்று வாழக்கூடிய இடம். வீட்டில் வயதானவர்கள், முடியாதவர்கள், நோயாளிகள் எவ்வளோ பேர் இருப்பாங்க. அதையெல்லாம் கண்டுக்கவே கண்டுக்காம நம்ம பாட்டு பட்டாசு வச்சு தெளிச்சு தூள் கிளப்பிட்டு போயிடுவோம். அது எவ்வளோ பெரிய ஒரு தவறு என்பதை சற்றே உணர்ந்து பார்க்க வேண்டிய ஒரு நேரம். பணிக்கன் குப்பமாக எல்லா ஊரும் மாறிச்சுன்னா அமைதியான மரணம் என்றாலே அமைதியாக தான் போகணும். அமைதியான மரண ஊர்வலங்கள், அதற்கு தேவையான ஒத்துழைப்பை அந்த ஊர் மக்கள்லாம் கொடுக்குறாங்க. அதே போல எல்லோரும் அமைதியாக மரண ஊர்வலங்களை நடத்தி யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் வாழ்வதற்கு இதை காண்கின்ற, இதை கேட்கின்ற ஒரு சிலராவது மாற்றங்களை கொண்டு வர முனைந்தால் மிக மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்க மகிழ்வுடன். இன்றைக்கு ஒரு நல்ல உணவுப் பொருள். நம்ம நிறைய உடல் சூட்டு தன்மையை குறைப்பதற்கு, செரிமான பிரச்சனையை நீக்குவதற்கு சம்பந்தமாகவே பேசிட்டு இருக்கோம். இன்றைக்கு அது சார்ந்த இன்னொரு சிறப்பான ஒரு உணவுப் பொருள் வந்து குல்கந்து. குல்கந்து எல்லாம் வந்து நிறைய கடைகள், நாட்டு மருந்து கடைகளில் இல்லை பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் கிடைக்குது. அதை வாங்கி கொடுங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க, பெரியவங்களுக்கு கொடுங்க, இல்லை நம்மளே செஞ்சு கூட சாப்பிடலாம். குல்கந்துலாம் சாப்பிடும் பொழுது நம்முடைய உடல் சூட்டுத்தன்மை குறையும், செரிமான பிரச்சனை சிறப்பாக குணமாகும், எந்த விதமான தொல்லையும் இருக்காது. அதோட நம்முடைய சரும ஆரோக்கியம், நம்முடைய தோல் சம்பந்தமான ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். அதனால நம்முடைய குல்கந்து உணவில் எடுத்துக்கொள்ள முன்வருவோம். நம்முடைய உடல் நலத்தை சிறப்பாக பேணுவோம். வாழ்க மகிழ்வுடன்.